அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. இங்கே துலாம் ராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையில் கூட உங்கள் சுக்கிரனும் கூட சேருகின்ற காரணத்தினால் நிச்சயமாக அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உண்டு. நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி என்பர்களே. நிறைய குடும்பங்களில், பெரிய பெரிய குடும்பங்களில் நம்ம அரசியல் குடும்பத்தில் பார்க்குறோம், சினிமா துறையில் பார்க்குறோம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அப்பாவை பிள்ளை மதிக்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்து அப்பா பிள்ளையை வந்து வெளியே அமுச்சு விட்ருவார், நீ ஏதாவது பண்ணிக்க வேண்டாம் வராது அப்படின்ட்டுவார். நிறைய இடங்களில் நம்ம இதை பார்க்குறோம். அரசியல் குடும்பங்களில் பார்க்குறோம், சினிமா துறையில் பார்க்குறோம், இன்னும் பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் கூட நம்ம பார்க்குறோம். பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்கள்லேயே நம்ம பார்க்குறோம். அல்லது பசங்க நல்லா இருக்கணும், அவன் திறமையாக இருக்கணும், அவன் தனியாக உழுந்து எழுந்து போராடி வரட்டும்னு கூட இவங்க விட்டு வச்சுருப்பாங்க. ஒரு நல்லதுக்கு கூட அதை செய்வாங்க. அந்த மாதிரி குடும்பங்கள் பிரிந்திருக்குமே, ஆனால் பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்படி பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்களே. துலாம் ராசியை பொறுத்தவரையிலே வெற்றி வாய்ப்புகள் அதிகம். நினைத்த காரியத்தை அதிக முறையிலே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி அன்பர்கள் அமைகிறார்கள். துலாம் ராசிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எடுத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்கக்கூடிய தன்மை இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் நிறைய வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், சிறுதூர பயணங்கள், விமான பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டியது வரும். மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. வெகு தூரத்திலிருந்து, வெகு தொலைவிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கீங்க, அந்த ஹையர் ரேங்க்லேருந்து டக்குன்னு உங்களுக்கு வேலை போயிடுச்சு, மீண்டும் வேலை கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
இந்த வேலை போனதே ஒரு பெரிய கதை சாமி, அது ஒரு பெரிய சூழ்ச்சி, நாங்கள் தப்பே பண்ணலை, ஆனால் அந்த மாதிரி நடந்து போச்சு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேரை நம்ம காப்பாற்றி நாடு விட்டு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ சட்ட சிக்கலில் ஏதேனும் மாட்டியிருப்பீர்களே ஆனால், நல்ல கால சாமி தப்பிச்சிட்டோம், ஒரு சின்ன மிஸ்டேக் இது எதுவும் நடக்கலை, ஆனால் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் மன பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அதிகமான கடன் சுமைகள் இருக்கா, தீர்க்க முடியாத கடன் சுமைகள் இருக்கா, போய் கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டீங்களா, கடன் சுமைகள் குறையும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் வைஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெல்த்தில் தேவையில்லாத இடர்பாடுகள் ஏற்படுவதற்கான காலம். ஒரு ஆப்ரேஷன் செய்ய சொல்கிறாங்க சாமி, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் ஒன்றுமே இல்லைங்கிறார், ஆனால் எனக்கு வந்து வலிக்குது, வீட்டுக்கு வந்தால் பிரச்சனையாக இருக்குது. ஒன்று அது ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைனா அது இடதோஷமாக இருக்கும், இல்லைனா அது செய்வினை கோளாறுகளாக இருக்கும். மூணே மூணு பாயிண்ட்டு தான். சிறு சிறு விபத்துக்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், அல்லது மனக்குழப்பம், தேவையில்லாத மனசில் ஒரு பயம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி என்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணங்கள், தாமதமான திருமணங்கள். நிச்சயம் பண்ணி அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் ஒன்றும் ஒழுங்காக நடக்காது. பல பரிகாரங்களுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும், அது சரியாக அமைஞ்சிருக்காது, நிலையானதாக இருக்காது, நிம்மதி இல்லாததாக இருக்கும். அப்போ குடும்ப பிரச்சனைகளாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வேறுபாடுகள் இருக்கும். அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பிரிவுகள் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழக்கூடிய கால நேரங்கள் அதிகரிக்கின்றது துலாம் ராசி நேயர்களே. எப்படியாவது என் மனைவி என் கூட சேர்த்து வைங்க சாமி, எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரன் சேர்த்து வைங்க, என் பொண்ணை சேர்த்து வைங்க, நல்லது நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அது ஒருத்தர் சம்பந்தப்பட்ட கேள்வி அல்ல, இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. அப்போ கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் அதில் முக்கியம். அப்போது குழந்தை பாக்கியம் உண்டு. சனியுடைய அனுகூலம், குருவுடைய அனுகூலம், செவ்வாயுடைய ஆதிக்கம். செவ்வாய் பலம் மிக்கவராக இருக்கிறார். அப்போ ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால், உடனடியாக செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா செவ்வாய் திரிகோண தொடர்பில் இருக்கார். இதுதான் நல்ல நேரம். இப்போ தட்டினா தூக்கிடலாம், இப்போ போனால் எட்டு வந்துடலாம் குழந்தைய. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் நடக்கிறது. அப்போ இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் உடனடியாக செய்வீர்களேயானால் குழந்தை பாக்கியம் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்களே. இதுபோல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படிங்கிறத தெரிவிப்பீர்களேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.